நான் எங்கள் ஜாதி என்ன தெரியும் பேச மாட்டான். ஜாதி என்னவா இருந்தா எல்லாம் பாவி போ. நீ எந்த உயர்ந்த ஜாதியாக இருந்தானே தாழ்ந்த ஜாதியாக இருந்தானா எல்லாரையும் ஈக்குவல் ஆக்கிடுது. சத்திய ஆவியானவர் வந்து சத்தியத்தை வெளிப்படுத்தும் போது எல்லாரையும் சமமாக்கிடுது. நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, அந்த காலத்தில் LIC building மேலே ஒருத்தர் கொண்டு போனார், என்ன கொண்டு போய் காமிச்சார், கீழே எல்லாம் பூச்சி மாதிரி திருடுறாங்க, தினுண்டா ஆளுங்கெல்லாம் இவ்வளோண்டா இருக்கிறாங்க பார்க்கறதுக்கு. ஏன்னா நான் அவ்வளோ மேலே இருக்கிறேன். சிலர் வந்து தங்களை அவ்வளோ மேலே நினைக்கிறதுனால மற்றவர்களை பூச்சி மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் அதுக்கு மேலே இருந்து நம்மளை பார்க்குறாரு. அவர் ரொம்ப ஹைட்டில் இருக்கிறாரு. நம்ம சும்மா இத்தனை அடி, 1000 அடி, 2000 அடி நின்றுட்டு இருக்கிறோம். அவர் எங்கேயோ ஒரு மைல் கணக்கான தூரத்தில் மேலே இருந்துட்டு நம்மளை பார்க்குறாரு. நம்ம எப்படி தெரியும்னாங்க, நீ ஒன்றும் கிடையாது போன்றார். ஒரு தூசுக்கு சமானமாக இருக்கிறோம் அவருடைய பார்வையில். ஆனால் நம்மை அவ்வளவாய் நேசிக்கிறார். நமக்காக இந்த உலகத்துக்குள்ளே வர்றாரு, நமக்காக ஜீவனை கொடுக்கிறாரு, நமக்காக தன்னையே தியாகம் பண்ணுகிறார், தன்னை உயிரையே கொடுக்கிறார், அடி வாங்குறாரு, காயங்களை பெற்றுக் கொள்கிறார், நமக்காக எல்லாத்தையும் செய்கிறாரு. அப்போ சுவிசேஷம் என்கிறது எல்லாரையும் ஒரே லெவல் ஆக்கிடுது. உயர்ந்த ஜாதிக்காரன், தாழ்ந்த ஜாதிக்காரன் எல்லாரையும் ஒரே லெவல் ஆக்கிடுது. படித்தவன் படிக்காதவன் எல்லாரையும் ஒரே லெவல் ஆக்கிடுது. பணக்காரன் ஏழை எல்லாரையும் ஒரே லெவல் ஆக்கிடுது. இது சபையில் புரிஞ்சா, சபையில் இருக்கவர்களுக்கு புரிஞ்சா, பிரசங்கியார்களுக்கு புரிந்தால், இந்த ஏற்ற தாழ்வுகளெல்லாம் பார்த்து வெறும் பணக்காரனை மதிக்கிறது, ஏழையை அசட்டை பண்ணுறது அது இருக்காது. படித்தவனை மதித்து படிக்காதவன் ஒன்றும் இல்லாமல் நினைக்கிறது இதெல்லாம் இருக்காது. தன்னை பெருசாக எண்ணிக்கிட்டு மற்றவங்களை ஒன்றும் இல்லைன்றது அதெல்லாம் இருக்காது அப்படிப்பட்ட சபையில். ஏன்னா கிறிஸ்து வந்து மனக்கண்களை பிரகாசமடைய செய்து நாம யாருன்னு பார்க்க வச்சிட்டாரு. நான் யாருன்னு என்ன பார்த்துட்டேன். நான் ஒரு பாவி, தகுதியற்றவனாக இருந்தேன். என்னை நேசித்து என்னை அன்பு கூர்ந்து என்னை மீட்டு கொண்டார். அப்போ இன்னொரு பாவியை பார்க்கும்போது அவன் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் அவனை குற்றஞ்சாட்டுகிற விதத்தில் பார்க்கறது கிடையாது. அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற விதத்தில் தான் நாம் பார்க்க தோணும். இரக்கம் உள்ள மனதோடு தான் அவனை பார்க்க தோணும். அதனால தான் பாருங்க, ஆதி திருச்சபையில் ஒரு பெரிய அற்புதமே நடந்தது. யூதர்களும் புறஜாதிகளும் ஒன்றா சேர்ந்ததே கிடையாது. ஒரு டம்ளர் தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டாங்க. அது வருது இல்லை அந்த கதையில், யோவான் 4ஆம் அதிகாரத்தில் சமாரியா பெண்ணு அவள்கிட்ட போய் தண்ணி கேட்டோன்னு சொல்லி, நீ யூதன் நான் சமாரியா, என்கிட்டே வந்து ஏன் கேட்குறேங்கிறா. தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டாங்க. இயேசு சமாரியருடைய பட்டணத்தில் தங்க போறாரு, இடமில்ல போயிட்டே இருன்றாங்க, உள்ளே வராத போயிட்டே இருன்றாங்க. இன பாகுபாடு, இன வேறுபாடு, இன வெறுப்பு, பகை. ஆனால் சபை ஒரு பெரிய அற்புதமான ஒரு இடமா இருந்தது. ஆதி திருச்சபை முதலாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா உட்காந்துருக்கிறான்.